வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் இராவணனின் மந்திரப் படலம் தொடர்ச்சி. துன்முகன் இலங்கை வேந்தனை நோக்கி, உமது வலிமையின் முன் அஷ்டத்திக் கஜங்களும் வலிமை இழந்தன, தேவர்களும் பலம் இழந்தார்கள், சிவபெருமானின் கையிலையும் கிரியும் வலிமை இழந்து விட்டது. அப்படிப்பட்ட பேராற்றல் படைத்த உமக்கு முன் ஒரு அற்ப வானரனும் இரு சாதாரண மனிதர்களும் இன்னும் தமது வலிமை குன்றாது நிற்கின்றார்கள். அது மட்டுமா, அவர்களை குறித்து இப்போது என்ன செய்யலாம் என்று நீர் ஆலோசிக்கும்படியும் செய்துவிட்டார்கள். அவர்கள் இத்தகைய வலிமையுடையவரானால் உமக்கு பொருந்திய வல்லமை வியக்கத்தக்கதே. நடுநிலையில் நின்று சிந்தித்து பார்த்தால் இப்படி ஆலோசிப்பது என்பது வலிமை இல்லாதவர்கள் செய்ய வேண்டியது. நம்மை கொல்ல எண்ணியுள்ள நமது பகைவர் நமது ஆலோசனையில் நம்மை காட்டிலும் ஒரு கால் வலிமையுடையவர்கள் என்று தோன்றினால் நம் உயிரை காப்பதற்காக அவரிடம் தஞ்சம் புகுந்து வாழ்வோமா? பூமியில் வாழ்கின்ற மனிதர்களும் குரங்குகளும் கரடிகளும் மற்றுமுள்ள இன ஜந்துகளும் நாம் உண்பதற்கென்றே அமைந்தவையாகும். அப்படி இருக்கையில் நமக்கு உணவாகும் அவர்களிடத்தில் அஞ்சுவதேன்? அவ்வாறு அஞ்சுவோமானால் மிக்க வலிமை படைத்தவர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் அரக்கராகிய நம்மை காட்டிலும் கோழைகள் வேறு யார் இருக்கின்றார்கள்? நாம் அந்த உணவுப் பொருட்களிடத்தில் அஞ்சுவதாக இருந்தால் இந்த ஆலோசனை செய்ய வேண்டிய ஒன்றுதான். கடலை கடந்து வந்து நமது ஊரை தீயிட்டு கொளுத்தி தன்னை எதிர்த்த அரக்கர்களையும் கொன்றுவிட்டு சென்றிருக்கிறது ஒரு குரங்கு. அதைவிட வலிமையும் திறமையும் பெற்றுள்ள நாம் இந்த கடலை கடந்து அந்த குரங்குள்ள இடத்திற்கு செல்வது அரிது போலும். இப்போது அந்த குரங்கு செய்தது போல நமது ஊருக்கு வந்து நமது நகரின் அமைப்பையும் அரண் அமைந்துள்ள வகையையும் அதன் உறுதிப்பாட்டையும் நமது சேனையின் பரப்பையும் நமது வலிமையையும் தமது மனதால் ஆராய்ந்து உணர்பவர்களில் நமது கைக்கு அகப்படாமல் தப்பி உயிருடன் சென்றவர்கள் இந்த உலகில் யார் இருக்கின்றார்கள்? யாரும் இல்லையே. இப்போது நமக்கு பொருத்தமானதை ஆலோசித்தாலும், நமக்கு உறுதி தரக்கூடியதை ஆலோசித்தாலும், நமக்கு வெற்றி தரக்கூடியதை விரும்பினாலும், நமது செயல் நல்ல விதமாக முடிய வேண்டும் என்று எண்ணினாலும் நாம் உடனே செய்ய வேண்டியது அந்த ராமலட்சுமணர் இருக்கும் இடத்திற்கு சென்று அவர்களை கொல்வது ஒன்றே ஆகும் என்று சொல்லி முடித்தான். உடனே மகா பார்ச்சுவன் என்னும் பெயருடைய அரக்கன் எழுந்திருந்து துன்முகனை அடக்கி அமரச் செய்துவிட்டு ராவணனை பார்த்து, வேந்தர் வேந்தே, ஒரு குரங்குக்காக நாம் இத்தனை கவலை கொண்டால் நமக்கு இனிமேல் என்ன வீரம் இருக்கின்றது? அக்குரங்கு இலங்கைக்கு வந்தபோது அதனை எதிர்த்து போர் செய்த வலிய சில அரக்கர்கள் இறந்து விட்டார்கள் என்பதால் நமது வீரம் அடியோடு போய்விட்டதா? இல்லை, அக்குரங்கு வைத்த தீயில் இலங்கை எரிந்தபோது அரக்கர்களின் முழுபலமும் வெந்து விட்டதா?
குரங்கை ஏவியவர்களோ நம்மால் அலட்சியமாக எண்ணப்படும் இரண்டு மனிதர்கள். அங்கிருந்து கடல் கடந்து வந்து இலங்கைக்கு நெருப்ப வைத்ததோ அற்ப குரங்கு. அதனை எண்ணி கவலைப்படுபவர்கள் உலகத்தவர்கள் அனைவரும் நடுங்கக்கூடிய பெருவழி கொண்ட பெரும் கூட்டமான அரக்கா சேனா வீரர்கள் என்றால் இனிமேல் நடக்கப் போகும் சம்பவத்தை பற்றி கூறவும் வேண்டுமோ? இங்கு சும்மா இருந்து கொண்டு அம்மனிதர்களின் பெருமையையும் நமது சிறுமையையும் பற்றி பேசுவதற்கு நான் உடன்பட மாட்டேன். நாம் இப்படி ஏக்கம் பிடித்து ஆலோசிப்பதை விட்டு இனி அக்குரங்கையும் அம்மனிதர்களையும் பிடித்து கொன்று நன்றாக தின்ன வேண்டும். இதை தவிர வேறு ஆலோசனை என்ன இருக்கின்றது என்று கண்கள் கோபாக்கினி உமிழச் சொன்னான். பிசாசன் அது கேட்டு துடித்தெழுந்தான். அவன் மேனி கோபத்தால் நெருப்பாக மின்னிற்று. அவன், நமது அரசர் பெருமான் பயந்து விட்டார். ஆகவே இனி செய்ய வேண்டிய செயலை குறித்து நம்மை வினாவினார். இந்த மானக்கேடான செயலை எண்ணியபடி நாம் எல்லோரும் திக்குகள் தோறும் சென்று உயிர் துறப்போம் என்று வெறுப்போடு கூறினான். பின்பு சூரிய சத்துரு, நமது அரசர் இப்படி அஞ்சுவராகில் நாம் ஆலோசிக்கின்ற காரியம் நமக்கு பயனற்றதாக போய்விடும். ஆதலால் மனிதரே மேம்பட்டவராவார், நாம் தாழ்ந்தவராவோம் என்றான். சூரிய சத்துரு சொல்லி முடித்ததும் எஞ்ஞையா என்ற அரக்கன் எழுந்தான். அவன், நாம் இப்படி ஆலோசனை செய்வது மனிதர்களின் பொருட்டு எழுந்ததாகும். ஆகவே அரக்கரின் வலிமையை உலக ஆளும் திறமையையும் தாழ்வடையச் செய்யும் செயல் இதை காட்டிலும் வேறு ஒன்று இருக்கின்றதோ என்று கூறி தமது நிலைமையை எண்ணி நாணம் அடைந்தான். தூமிரச்சன் என்பவன் எழுந்து பேசத் தொடங்கி, நமக்கு தீங்கு செய்தான் என்று எண்ணி சிவபெருமான் மேல் போருக்கு எழுந்தாலும் அதுவும் பிறர் கேலி செய்து சிரிப்பதற்கு காரணமாகும். அப்படி இருக்க குரங்கு படையை கொண்ட மனிதன் மீது நமக்கு தீங்கு செய்தார் என்று சொல்லி போருக்கு எழுவதால் பிறர் நம்மை கேலி புரிந்து சிரிப்பதற்கு இடமாகும் என்று சொல்லி என்ன பயன்? அதுதான் கேள்விக்கு இடமாகுமே. ஆதலால் அவர்கள் நம்மிடத்திற்கு வந்தால் அவர்களை போர் செய்து அழிப்போம், அதுவே நல்லது என்று சொல்லிவிட்டு கோபம் வெளிப்பட்டு தோன்ற நின்றான். தூமிரச்சன் சொன்ன பிறகு மற்ற அரக்கர்களும் இதுவே நல்லது, அவர்கள் இங்கே வந்தால் நிச்சயம் போர் செய்து அழிப்போம், இதை தவிர வேறு ஆலோசனை இல்லை என்று தம் மனதிற்கு உகந்த யுக்திகளை சொன்னார்கள். கும்பகர்ணன் எழுந்தான். தலைக்கு தலை ஒவ்வொரு கருத்தை சொல்லிக் கொண்டு வந்த அரக்கர்களையெல்லாம் தடுத்து நிறுத்தி உட்காரச் செய்தான். பின்பு ராவணனை நெருங்கி, அண்ணா, நான் உமது தம்பி என்ற எண்ணத்தை கொண்டிருக்கின்றீர் என்பதானால் உமக்கு இதமான சில வார்த்தை சொல்வேன் என்றான். அப்படியே ஆகட்டும் என்றான் அதற்கு ராவணன். இலங்கை வேந்தே, நீர் பிரம்மதேவனை முதலாக கொண்ட இந்த குலத்தில் ஒப்பற்றவராக இருந்தீர். பிறந்த குலத்திற்கு ஏற்ப 1000 கிளைகளாக இருக்கின்ற சாமவேதத்தின் பொருளை குற்றமற ஆராய்ந்துணர்ந்தீர்.
அதனால் பெற்ற பேரறிவுடன் இருக்கின்றீர். ஆயினும் நெருப்பை விரும்பி ஏற்றால் எரித்துவிடுமே என்பதை எண்ணாமல் அதன் செந்நிறத்தை பார்த்து விரும்பி ஏற்கும் செயலை எண்ணினீர். விதியால் உண்டாவது இது மட்டும் தானோ? ஓவியம் போன்ற அழகுடன் அமைந்திருந்த இலங்கை நகரத்தை நெருப்பு எரித்தழித்தது. அதனால் அரசியல் அழிந்து விட்டதே என்று மனம் வருந்துகின்றீர். நமது அரக்கர் குலத்தினும் வேறான சூரிய குலத்தில் பிறந்த ஸ்ரீ ராமபிரானது பத்தினியை காதலித்து சிறையிலே வைத்த உமது இந்த செய்கை நல்லதோ? பிறர் மனையாளை விரும்புவதாகிய பாவத்தை புரிந்தவர்கள் அடைய வேண்டிய இப்பழியை காட்டிலும் வேறு பழிக்கப்பட்ட செயல் ஏதேனும் இருக்கின்றதோ? அழகிய நகரம் அழிந்து விட்டதே என்று எண்ணி நாணப்படுகின்றீர். உம்மை விரும்பி ஏற்கும் உமது தேவியர்களை அலட்சியம் செய்துவிட்டு வேறொருவனது மனைவியின் கால்களில் விழுந்து பலமுறை வணங்கினீர். அவள் மறுத்து கூறவும் கேட்காமல் அவளே கதியென்று இருக்கின்றீர். இது உமக்கு புகழை தருமோ? என்றைக்கு வேத நெறிகளை மறந்து பிறன் மனையாளை விரும்பி அவள் கதறவும் விடாமல் வலிய தூக்கி வந்து சிறையில் வைத்தீரோ, அன்றைக்கே அரக்கர் புகழெல்லாம் அழிந்து விட்டன. ஐயனே, அற்பச் செயலை செய்தவர் புகழை பெறுவர் என்பது அறிவுடைமையோ? குற்றமில்லாத பிறன் மனையாளை அழகிய சிறையில் அடைப்போம், குற்றமற்ற புகழை விரும்புவோம். பலம்பட பேசுவதுவோ மானம், நாம் பேணுவதுவோ காமம், பின்வாங்குவதோ மனிதரை நினைத்து. மனிதருக்கே அஞ்சுகின்ற நமது வெற்றி நன்றாக இருக்கின்றது. பெரியோர் செய்கின்ற செயலை நீர் செய்யவில்லை. பிறந்த குலத்துக்கு இழிவை தேடக்கூடிய செயலை செய்தீர். இவ்வளவு தூரம் நடந்துவிட்ட பின் மன்னரே, ராமரின் தேவியாகிய சீதையை இப்பொழுது விட்டுவிடுவோம் என்றால் மற்றவர்கள் அனைவரும் நம்மை அலட்சியம் செய்வதற்கு எளியவரானோம். சீதையை நாம் விட்டுவிடவில்லை என்றால் அந்த மனிதர்கள் நம்மை போரில் வெல்ல, அதனால் நாம் இறந்து போனாலும் அதுவும் நல்லதே. அப்படி இறப்பதால் நமக்கு பழியும் ஏற்படாது. வனத்தில் தங்கியிருக்கும் ராமபிரான் தாம் ஒருவராகவே நின்று தம்மை எதிர்த்து வந்த கரனுடைய 14,000 அரக்கச் சேனைகளையும் கொன்று குவித்து அந்த கரனையும் வென்று பகையை கலைத்தார். அந்த செயல் அத்துடன் முடியவில்லை, நம்மிடமும் தொடர்கின்றது. இனி நாம் நமது வலிமையை காட்ட வேண்டியதுதான். இதை காட்டிலும் இப்போது நமக்கு ஏற்றது வேறு என்ன இருக்கின்றது? கடைசியில் வெல்லப்போவது மனிதர்கள் தான் என்றாலும் நாம் அவர்கள் இருக்கின்ற இடத்துக்கு சென்று அவர்களை தாக்கி துன்பம் தராவிட்டால் அப்பகைவருடன் தேவர்களும் ஒன்று சேர்ந்து கொள்வார்கள். அத்துடன் 7 உலகங்களும் அவர்களோடு ஒன்றாகிவிடும். அதனால் நமக்கு அதிவிரைவில் தீங்கு ஏற்படும். அவர்களுடைய சேனைகள் மேலும் மேலும் பெருகுவதற்குள் இன்று ஒரு தினத்தில் நாம் கடலை கடந்து சென்று அந்த குரங்கு படையையும் மனிதர்களையும் வேறு எங்கும் சென்று விடாதபடி தடுத்து நிறுத்தி எல்லோரையும் கொல்ல வேண்டும். இதுவே நாம் இப்போது செய்ய வேண்டிய செயலாகும் என்று கும்பகர்ணன் தன் கருத்தை கூறி முடித்தான். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.